குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ குரு மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஓம் சப்த குருவே ஸ்ரீ முச்சோடநாத சுவாமி நமோ நமः. ஓம் பிரம்மத்ரகாளியே நமோ நமः. ஓம் விஸ்வலோகேஸ்வர மாதா ஓம் ஈம் இந்திராட்சை நமோ நமः. ஓம் சம் சம் பத்ரகாளி மகாபக்திங்கிரே நமோ நமः. ஓம் ஐம் ஸ்ரீம் ஸ்ரீ பிடாரி தேவி நமः. ஓம் ஸ்ரீ அங்கன்மா நமோ நமः. ஓம் ஸ்ரீ பாலாம்பிகே நமோ நமः. ஓம் ஸ்ரீ சர்ப்பதேவி நமோ நமः. ஓம் ஸ்ரீ வீரபத்ர சுவாமி நமோ நமः. ஓம் ஸ்ரீ உன்மத்த பைரவ சுவாமி நமோ நமः. ஓம் ஸ்ரீ பிரம்மாணி தேவி நமோ நமः. ஓம் ஸ்ரீ மகேஸ்வரி தேவி நமः. ஓம் ஸ்ரீ கௌமாரி தேவி நமோ நமः. ஓம் ஸ்ரீ வைஷ்ணவி தேவி நமः. ஓம் ஸ்ரீ வராகி தேவி நமோ நமः. ஓம் ஸ்ரீ இந்திராணி தேவி நமः. ஓம் ஸ்ரீ சாமுண்டி தேவி நமः. ஓம் ஸ்ரீ நரசிங்கி தேவி நமः. ஓம் ஸ்ரீ யோகேஸ்வரி நமः. ஓம் ஸ்ரீ சப்த மாத்ருகாய நமோ நமः. வந்தே வாராக வக்ராம் மரமணி முகடாஸ்தவம் ஐம் டக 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 கும்பட்வாக ஸ்ரீ மகாவாராஹ்யம்பிகா ஸ்ரீ பாதுகா பூஜயாமி நமோ நமः. ஓம் பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமயேஸ்வரி சமய சங்கேத வாராகி பக்தரி ஸ்ரீமதோதி வார்த்தாளி மகாசேனாதிபதி ஆக்ஞா சக்கரேஸ்வரி ஹரிக்னி நாராயணி நமோ நமः. மகாவராகி தேவி ரக்ஷ ரக்ஷ மகாவராகி தேவி கமச கமச மகாவராகி தேவி அனிருத்தாய நமோ நமः. ஜெயவராகி ஜெயவராகி ஓம் சக்திவராகி மகாசக்திராகி அம்மா வாராகி பற்றேம் அஸ்வரூடா பொற்றி அகிலாண்டேஸ்வரி பற்றேம் அஸ்வகேணி நாயகி போற்றேம் அழியாத செல்வமே போற்றேம் அனைத்துலகம் கொண்டாய் போற்றேம் அருகின் ரூபமே போற்றேம் அட்டமாசக்தி போற்றேம் அசுவ வாகனத்தால் போற்றேம் மகிஷ வாகனத்தால் போற்றேம் புலிமேல் வரும் வாராகி போற்றேம் அணில் வாகன மாதரசி போற்றேம் பிரேத வாகன வாராகி போற்றேம் பஞ்சமி போற்றேம் தண்டிகை போற்றேம் சங்கேதா போற்றேம் சமயேஸ்வரி போற்றேம் சமயசங்கேதா போற்றேம் போற்றினி போற்றேம் சிவா போற்றேம் வார்த்தாய் போற்றேம் எஞ்சினாடம் உறைவல் போற்றேம் மஞ்சள் பட்டுடையோளே போற்றேம் சங்கடம் தீர்க்கும் சக்தி போற்றேம் வாதாடு உழைப்பாய் போற்றேம் வாழும் வளத்தினை தருவாய் போற்றேம் உன்மத்த பைரவ பத்தினி போற்றேம் வாசியில் திரிபுர பைரவி போற்றேம் பஞ்சமி பூஜைகால் மகிழ்வாய் போற்றேம் ஆழ்ந்த அறிவாய் மிளிர்வாய் போற்றேம் சர்க்கரை பொங்கல் ஏற்பாய் போற்றேம் வெற்றி பூவில் மகிழ்வாய் போற்றேம் மல்லி மிக்கு உணர்வாய் போற்றேம் வெப்பாடி காளி போற்றேம் வாக்கு வன்மை தரும் மஞ்சள் பட்டு அணிவாய் போற்றேம் தனலாபம் தரும் பச்சை உடுப்பாய் போற்றேம் சத்ருவெல்ல நீலாடை கொண்டவள் போற்றி, வாஸ்து தோஷத்தின் பரிகாரமே போற்றி, வாஸ்து தேவனின் மாதாவே போற்றி, சதுர்வேதமானவளே போற்றி, பிரபஞ்ச ரூபிணி பிரகாசினி போற்றி, பார்வதியே பராசக்தியே போற்றி, உச்சிஷ்ட பராசக்தியே போற்றி, இந்திராணியே போற்றி, சோம்பல் நித்தரை காமம் தவிர்ப்பாய் போற்றி, ஆசையில் உள்ளார் அணிவிப்பாய் போற்றி, வார்த்தாளி போற்றி, பராசக்தி போற்றி, அஞ்சினி போற்றி, ஜம்பினி போற்றி, மோகினி போற்றி, கம்பினி போற்றி, மகாபாதுகா மந்திரமே போற்றி, ஐயும் கிளியும் கொண்டால் போற்றி, பண்டாசுரவதத்தில் லலிதை புதுவனாய் போற்றி, கம்பகாசி அளித்த சக்தியுடன் நின்றாய் போற்றி, தாரகாசி அளித்தவளே போற்றி, நவரத்ன நன்மணி கிரீடம் அணிந்தவளே போற்றி, பவளக்காதினி கொண்டவளே போற்றி, அணிகரை அடியால் குடிதலமணியால் போற்றி, எட்டு கரம் கொண்டவளே போற்றி, சுட்டவாராகி சுந்தரி போற்றி, கருநீல வண்ண கார்மேகமே போற்றி, முக்கண்ணி மோகனே போற்றி, திரை சந்திரன் தலை சூடினால் போற்றி, வாராக மூர்த்தியால் சக்தியே போற்றி, வாழையில் ஞான வாராகி போற்றி, வஜ்ரகந்த வாராகி போற்றி, முதற் கொண்ட தோல்மாலை அணிவாய் போற்றி, ஈரேழு உலகம் இணையில்லால் போற்றி, மனோன்மணி நீலி வாராகி போற்றி, அடியாரை காக்கும் அன்னை போற்றி, எதிர்ப்பவர் கொடிப்படி ஆக்குவாய் போற்றி, நாராயணி காரிணி காமினி போற்றி, மேதினி வாச புதுமலர் போற்றி, எக்காலத்தில் உள்ளவளே போற்றி, முனைந்திசை விரட்டுவாய் போற்றி, வாமதேவி வாராகி வழித்துணை பெறும் வாராகி போற்றி. இரண்டு கண்ணம் குருமணியிலம் கை கோமேதகம் நகம் கூர்வையிடம் திருநகை முத்துக்கணிவாய் பவளம் திறந்த வள்ளி மரகதநாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. தோராத வட்டம் முக்கோணம் சட்கோணம் துலங்கு வட்டத்து ஈராஜிரட்டு ரீங்காரம் உள்ளிட்டு இதனடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூஜித்தடி பணிந்தால் வாராகிரால் வருந்துணை என்று வாராகி என் தன்னையை வாழ்த்தி புரந்தகமையை புந்தான புனாதவர் தம்புலால் உடலை பருந்தும் மெழுகும் வெம்பூதமும் வெய்ய பிசாசை கொண்டேற்றி உதரமெல்லாம் ஊடகத்திற்கில் வடிவெடுத்து உந்திக் குடிக்கும் எங்கள் ஆடக பித்தால் இறக்கும் விழால் எங்கள் குலதெய்வமே.
என் வாசங்கள் திசையெட்டும் ஆர்ப்பரிக்க, கல்லாத பிள்ளை நான் கண் முன்னே கவி படிக்க, சொல்லாட்சி செய்யும் வாராகி என் முன்னே நடை நடக்க. ஓம் சக்தி. வந்திடுவாள் வானகத்தே வாராகி, அருள் தந்திடவே கெஞ்சுகிறோம் வாத்தாயி. வந்திடுவாள் வானகத்தே வாராகி, அருள் தந்திடவே கெஞ்சுகிறோம் வாத்தாயி. பூமுகத்தில் அமர்ந்திருக்கும் தேவி அம்மா, உந்தன் புன்னகையால் இணையால வாரும் அம்மா. வந்திடுவாள் வானகத்தே வாராகி, அருள் தந்திடவே கெஞ்சுகிறோம் வாத்தாயி. பஞ்சமியில் பூஜையிட்டு பதிவிரதை பாதம் தொட்டு சிந்தையிலே ஊஞ்சல் கட்டி சேவிக்கின்றோம் வாராகி. நெஞ்சொருக்கும் பாடல்களின் நேர்ச்சியாக தாலாட்டி தஞ்சமென்றே உன்மடியில் சரண் புரிந்தோம் வாராகி. வந்திடுவாள் வானகத்து வாராகி, அவள் தந்திடுவாள் கெஞ்சுகின்றோம் வாத்தாயி.
ஐயோ, இருங்கக்கா, இருங்கக்கா, அப்படி திருப்புங்கக்கா.
ஆதிசக்தி கோயில் காக்கும் ஆயிரம் சேனை தலைவியலே, பாதுகாப்பை பலப்படுத்தும் பராசக்தி வாராகி. போர்படையின் வீரரெல்லாம் பூஜைக்கும் புவனியல், நவகோணம் மீதமர்ந்த நவகிரக வாராகி.
உங்க மூஞ்சி கூட தான் தெரிஞ்சாங்க.
வந்திடுவாள் வானகத்து வாராகி, அருள் தந்திடுவாள் கெஞ்சுகின்றோம் வாத்தாயி. அண்ட பகிரண்டமாட அக்னி விழி சுழன்றாட, பஞ்சபூதம் சேர்ந்தாட பறந்து வர வாராகி. கண்டம்பாலும் தானாட நவகோலம் கலைந்தாட, ஈசான மூலையிலே எழுந்து நின்றாள் வாராகி. வந்திடுவாள் வானகத்து வாராகி, அவள் தந்திடுவாள் கெஞ்சுகின்றோம் வாத்தாயி. கோடி வீரர் புடை சூழ கோஷமிட்ட ரத்த பீஜன் குருதி புனல் குதிக்க வந்தார் வாராகி. அந்த சண்டனையும் முண்டனையும் சம்ஹரிக்க சக்தியின் சப்த கன்னியான காளி வாராகி. வந்திடுவாள் வானகத்து வாராகி, அருள் தந்திடவே கெஞ்சுகின்றோம் வாத்தாயி. மந்திரங்கள் முடங்கிவிட்டு மலர்களினால் அலங்கரித்து ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, ஜெய் ஜெய் வராகி, வா வா வராகி, ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, ஜெய் ஜெய் வராகி. வா வா வராகி, வா வா வராகி, ஓம் சக்தி வராகி, ஓம் சக்தி வராகி.
மந்திரங்கள் முழங்கிவிட்டு மலர்களினால் அலங்கரித்து மாதரெல்லாம் நேர்ந்துகிட்டோம் வாராகி. உந்தன் மரகத கோட்டை விட்டு மண்ணுலகில் கால் பதித்து மாங்கல்ய பலம் தருவாய் வாராகி. வந்திடுவாய் வானகத்தே வார் காலனுமே உன்னை கண்டால் கால தூரம் ஓடி நிற்பாய் வாராகி. கேழலின் முகமாகி கேட்ட வரம் தந்தருளி எருமை வாகனத்தில் எழுந்தவளே வாராகி. வந்திடுவாய் வானகத்தே வாராகி, அருள் தந்திடவே கெஞ்சுகிறோம் தாயி. பஞ்சமினி பைரவினி பாசாங்குச பகவதி பஞ்ச பிரம்மா பத்தினி வாராகி. சஞ்சலம் சிறிதுமின்றி நெஞ்சம் வேண்டும் கோவில் தனி சாகாவரம் தந்தருள்வாள் வாராகி. வெற்றி சாதனைகள் செய்ய வைப்பாள் வாராகி. வந்திடுவாள் வானகத்தே வாராகி, அருள் தந்திடவே கெஞ்சுகிறோம் வாராகி. வந்திடுவாள் வானகத்தே வாராகி, அருள் தந்திடவே கெஞ்சுகிறோம் வாராகி. அருள் தந்திடவே கெஞ்சுகிறோம் வாராகி. அருள் தந்திடவே கெஞ்சுகிறோம் வாராகி. ஓம் சக்தி வராகி, மகாசக்தி வராகி.
ஓம் சக்திராகி மகாசக்திராகி ஜெய ஜெய தேவி சரணம், வராகி தேவி சரணம், பாடி வராகி சரணம், பதமலர் பணிவோம் சரணம். அடுத்த வராகி பூஜை வடி வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பஞ்சமி பூஜை மிக சிறப்பான முறையில் நடக்க இருக்கின்றது. எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் அமாவாசை திதி. அமாவாசை திதியில வாராகி அம்பாளை வழிபடும் பொழுது நமக்கு நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் சத்துருக்கள் இருந்தாங்கன்னா அவங்களோட பாதிப்பு நம்மளை அணுகாதபடிக்கு காப்பாற்றக்கூடிய சக்தி இந்த வராகி தாய்கிட்ட உண்டு. அதர்வண தேவிக்கு எல்லாருக்கும் எல்லா தேவிகளுக்குமே, அதாவது மனித உடம்பும் மிருக தலையும் இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுமே அதர்வண வேத சார அம்சத்துல இருக்கக்கூடிய தெய்வங்கள்னு அர்த்தம். வராகி, பிரத்யங்கரா, சரபேஸ்வரர், நரசிம்மசாமி, இப்படி பலவிதமான உக்கிரமான தெய்வங்களோட வழிபாட்டுகள்லாம் அமாவாசை திதியில வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் யாராவது எதிர்ப்புகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் விலகும். அதுக்காக உங்ககிட்ட யார் யாரெல்லாம் சண்டை போட்டாங்களோ அவங்கெல்லாம் உங்க காலை சரணாகதி வந்து அடையணும்ன்ற எண்ணம் வச்சுட்டு இருக்க கூடாது. சத்ருனா எதிரி.
சத்ருக்கள்னா எதிரி. எதிரினா யாரு? நம்ம மனசுக்குள்ள தேவையில்லாத கெட்ட சிந்தனைகள்லாம் நம்ம வச்சிருப்போம், பொறாம வச்சிருப்போம், பேராசை வச்சிருப்போம். இப்படி நமக்கு நம்ம நம்ம உடம்புக்குள்ளேயே நம்ம மனசுக்குள்ளேயே பலவிதமான தீய சக்தி நம்மக்கிட்டே இருக்கு. அந்த தீய சக்தியில அழிக்கக்கூடிய சக்தி யாரு? வராகி தாய், தர்ம தேவதை வாராகி. அதனால சத்ருக்கள்னா உடனே நம்ம உங்ககிட்ட எதிர்த்த வீட்டுக்காரன் இல்லை பிஸ்னஸ் பார்ட்னரு அந்த அந்த எதிரிலாம் கிடையாது. நம்மளோட சிந்தனையை பக்குவப்படுத்துறதுக்காகவும் நம்மளை மேன்மைப்படுத்துறதுக்காகவும் இருக்கக்கூடிய வழிபாடு தான் அமாவாசை திதி. அதனாலதான் அமாவாசை திதியில இந்த காளி பூஜை, வராகி பூஜை, பிரத்யங்கரா, சூலினி துர்கா, நரசி நரசிம்மர், சரபேஸ்வர வழிபாடு இதெல்லாம் அமாவாசை திதியில பண்ணா ரொம்ப அதீதமான சக்தி உண்டாகும். நிலவு ஒளி இருக்கு இல்லையா, அந்த நிலவு ஒளியில தான் பித்ருக்களுக்கு போஜனம். போஜனம்னா சாப்பாடு. நிலா இருக்கும்போது பித்ருக்கள் வந்து சந்தோஷமா இருப்பாங்க. நிலா இல்லாத நாள் எது? எது? நிலா இல்லாத நாள் அமாவாசை. அப்ப அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்கு பசிக்கும் இல்லையா? அமாவாசை அன்னைக்கு அவங்களுக்கு பசி எடுக்கும். அதனால தன்னோட சந்ததிகளை பார்க்கறதுக்காக நாக வடிவத்திலேயோ இல்லை ஏதாவது ஒரு உருவத்திலேயோ நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அதனாலதான் என்ன பண்றோம், நம்ம அமாவாசையில நம்ம இறந்தவர்களுக்கு திதி தர்ப்பணம் என்பது கொடுக்குறோம். அப்படி முடியாதவங்க என்ன பண்றோம், அவங்கள நினைச்சி நம்மளோட முன்னோர்களை நினைச்சி சாப்பாடு செஞ்சு அவங்களுக்கு பிடிச்ச பொருட்கள்லாம் நம்ம படைச்சி அவங்கள நினைச்சி வழிபாடு செய்யும் பொழுது அந்த பித்ருக்களோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமா நமக்கு வந்து சேரும். அந்த பித்ருக்கள் எல்லாம் ஒன்னா சேர்த்து பெருமாள் அனுப்பி வைக்கக்கூடிய அமாவாசை வந்து மகாலி அமாவாசை. புரட்டாசி மாசத்துல வரும் இல்லையா, மாலி அமாவாசைன்னு சொல்லுவீங்க நீங்கெல்லாம். அதுல அந்த அமாவாசையில பித்ருக்கள்லாம் நம்மளை ஆசீர்வாதம் பண்றதுக்காக பெருமாள் வந்து அனுப்பி வைப்பார். உங்களோட சந்ததியர்களை போய் வாழ வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புவார். அது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. அதனால எல்லா அமாவாசையிலுமே நம்மளோட முன்னோர்களை நம்ம கொஞ்சமாவது நினைச்சு பார்க்கணும். நம்மளோட அப்பாவோட அப்பா, தாத்தாவோட தாத்தா, தாத்தாவோட அப்பா, பாட்டன் பூட்டன், அவங்களோட ஆசீர்வாதம்லாம் பரிபூர்ணமா நம்ம நிறைஞ்சிருக்கணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் முன்னோர்களை நினைச்சு நம்ம வழிபாடு செய்யணும். அதன் பிறகு இஷ்ட தேவதையாக இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபாடு செய்யணும். அப்படி செய்யும் பொழுது நம்மளுக்கு பரிபூர்ணமான அனுகிரகம் என்பது முழுமையா வந்து சேரும். நான் பஞ்சமிக்கு வந்தேன், அமாவாசைக்கு வந்தா என் காரியம் நடக்கல, நான் எத்தனையோ வாட்டி விளக்கு ஏத்திட்டு இருக்கேன், என் காரியம் நடக்கலைன்னா நீங்க செஞ்ச கர்ம வினை. நம்ம கண்ணாடியில நம்ம என்ன கா- நம்ம பாக்குறோமோ அதுதான் கண்ணாடியில காட்டும். அது போல நம்ம முன் ஜென்மத்துல நம்ம என்ன வினை செஞ்சோமோ அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் நமக்கு கண்ணாடி மாதிரி கடவுள் கொடுப்பார். அதனாலதான் ஜென்மம் அப்படின்னு ஒண்ணு சொல்லி தாயோட கர்ப்பத்தை நம்மளை பிறக்க வச்சு நம்மளை அஹ், பாவங்களும் புண்ணியங்களும் மாத்தி மாத்தி நம்மளுக்கு பேலன்ஸ்டா இருக்கிற மாதிரி கடவுள் நம்மளுக்கு கொடுக்குறாரு. அது நல்ல நிலையில நம்ம இருக்கணும், அடுத்த ஜென்மமாவது நம்மளுக்கு நல்ல நிலைமை இருக்கணும், இல்ல ஜென்மமே இல்லாம இருக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். அப்படி பிரார்த்தனை பண்ணா ஜென்மம் இல்லாம ஆயிடுமானா கிடையாது. அதுக்கு என்ன பண்ணணும்? மனதால, சொல்லால, செயலால பிற உயிர்களுக்கு எந்த விதத்திலையும் கஷ்டம் கொடுக்காதபடி நம்ம வாழ்க்கையை நடத்தணும்னு சொன்னா அம்பாலோட அனுகிரகம் கிடைக்கும், மோட்சமும் கிடைக்கும், போகமும் கிடைக்கும். இந்த வாழ்க்கையில இந்த பூமியில நம்ம எதுக்கு வந்திருக்கிறோம்? சுக போகங்கள்லாம் அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கோம். நமக்கு அப்பா, அம்மா, அண்ணா, தம்பி, மாமா இப்படி சொந்த பந்தங்களோட நம்ம ஒன்னா வாழ்ந்து எல்லார் கூடயும் அன்போ அன்போட நம்ம இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்மளை பூமிக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கிற வாய்ப்பை வந்து நம்ம நல்ல வழியில பயன்படுத்தணும். நம்மளால முடிஞ்சவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும். அண்ட சராசரங்கள் எல்லாம் ஆட்டி படைக்கக்கூடிய ஆதி பராசக்தி அன்னைக்கு காவலாக இருக்கக்கூடிய வாராகி அன்னையோட கோவில் இது இல்லையா? அம்பாலோட காவல் தேவதை தான் வராகி. சப்த மாதர்களும் பொன்னி அம்மனுக்கு துணை தெய்வங்களாக வடதிசை நோக்கி அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கங்க. இப்ப குங்கும அர்ச்சனை நடக்க போது எல்லாரும் கூடவே இந்த நாமாவளியை சொல்லலாம். வராகியோட பீஜாட்சர மந்திரம் என்னன்னு சொல்லியிருக்கேன். ஓம் ஐம் க்ளௌம். ஓம் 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 ஐம் க்ளௌம் வந்து வராகியோட பீஜாட்சர மந்திரம். அதனால எல்லாரும் அந்த பீஜாட்சர மந்திரத்தை கூடவே சொல்லுங்க. நாமாவளி சொல்ல முடியலன்னா பரவாயில்ல, ஓம் ஐம் க்ளௌம் மாதிரி கூடவா சொல்ற மாதிரி மனசுல வேண்டிக்கிங்க. எல்லாரோட பிரார்த்தனையும் அதிசீக்கிரமா ஜெயமாக வேண்டும். உங்களோட ராசி, உங்க நட்சத்திரம், உங்க குலதெய்வத்தை மனசார கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. ஒரு ரெண்டு செகண்ட் நல்லபடியா பிரார்த்தனை பண்ணிக்கிங்க, அமைதியா பிரார்த்தனை. வந்த பக்தர்களுக்கு எல்லோருக்கும், வர முடியாத பக்தர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அவர்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. கல்வி, செல்வம், வீரம், கீர்த்தி, புகழ், மேன்மை, சந்தானம், சௌபாகியம், லட்சுமி கடாட்சம், ஐஸ்வர்யம், ஆரோக்கியம், இப்படி எல்லா விதமான வளங்களையும் வாரி வாரி தரக்கூடிய வள்ளல் பாடி வராகி தேவிக்கு இப்பொழுது குங்கும அர்ச்சனை நடக்க போது மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. எண்ணி வந்த காரியம் அதிசீக்கிரம் அஜயமாக வேண்டும். ஓம் சக்தி வராகி.
ஓம் ஐம் க்ளௌம் வாராகியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் பஞ்சமி சித்தி தேவியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வாசவ்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வைதேகியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வசுதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் விஷ்ணு வல்லபாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் கலாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வசுந்தராயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் வாமாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் தர்மிண்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் அதிசய காரிய சித்திதாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் கபாலின்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் பராயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் லக்ஷ்மியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சத்யை நமக. ஓம் ஐம் க்ளௌம் சண்டியை நமக. ஓம் ஐம் க்ளௌம் பீமாயை நமக. ஓம் ஐம் க்ளௌம் அபயாயை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் வார்த்தால்யை நமக.
வார்த்தாயை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் வாக்விலாசின்யை நமக.
ஓம் ஐம் வாக்விலாசின்யை நமக.
ஓம் ஐம் க்ளௌம் நித்ய வைபவாய நமக.
ஓம் ஐம் நித்ய வைபவாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் நித்ய சந்தோஷின்யை நமக.
ஓம் ஐம் நித்ய சந்தோஷின்யே நமக. ஓம் ஐம் குர்குராய நமக.
குர்குராய நமக. ஓம் ஐம் க்ளௌம் வாருண்யை நமக.
ஓம் ஐம் காருண்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம் பிரம்மந்திரகாய நமக.
ஓம் ஐம் பிரம்மந்திரகாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் ஸ்வர்காய நமக.
ஓம் ஐம் துர்காய நமக. நமக.
ஓம் ஐம் க்ளௌம் மிருத்யுஞ்சயாய நமக.
ஓம் ஐம் மிருத்யுஞ்சயாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் மகிஷக்னியை நமக.
ஓம் ஐம் மகிஷன்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம் சிங்கரூடாய நமக.
ஓம் ஐம் சிங்கருடாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் மகிஷரூடாய நமக.
ஓம் ஐம் மகிஷருடாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் வியாக்ரூடாய நமக.
ஓம் ஐம் வியாக்குடாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் அஸ்வரூடாய தானியப்பிரதாய நமக.
ஓம் ஐம் தானியப்பிரதாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் வரப்பிரதாய நமக.
ஓம் ஐம்
சமாரூபிண்யை நமக.
சமாரூபிண்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம் சித்திதாயின்யை நமக.
ஓம் ஐம் சித்திதாயின்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம் ரௌத்ரே நமக.
ஓம் ஐம் ரௌத்ரே நமக.
ஓம் ஐம் க்ளௌம் சர்வஜ்ஞாய நமக.
ஓம் ஐம் சர்வ
வாராக்கிய நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஆஷாட பஞ்சமி பூஜன பிரியாய நம.
ஓம் ஐம் ஆஷாட பஞ்சமி
ஐம் க்ளௌம் பஞ்சம்யை நமக.
ஓம் ஐம் பஞ்சமியே நம. வீரவாசின்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம் சங்கேதாய நமக.
ஓம் ஐம் சங்கேதாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் சமயேஸ்வரியை நமக.
ஓம் ஐம் சமேஸ்வரியே நமக.
ஓம் ஐம் க்ளௌம் சம்பே சம்பின்யை நமக.
ஓம் ஐம் சம்பே சம்பின்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம் வனவாசின்யை நமக.
ஓம் ஐம் வனவாசின்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம் கிருபாரூபிண்யை நமக.
ஓம் ஐம் கிருபாரூபிண்யே நமக.
நமக.
அனுகிரகதாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் வராகசக்தியாய நமக.
ஓம் ஐம் வராகசக்தியாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் அணிமாதி சித்திதாய நமக.
ஓம் ஐம் அணிமாதி சித்திதாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் சகல ஆபத் நாசின்யை நமக.
ஓம் ஐம் சகல ஆபத் நாசின்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம் சீக்கிர வசிதாய நமக.
ஓம் ஐம் சீக்கிர வசிதாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ சோழங்கநல்லூர் வாசின்யே நமக.
ஓம் ஐம் சோழங்கநல்லூர் வாசின்யே நமக.
ஓம் ஐம் க்ளௌம் மகாபிரத்யங்கரா பக்தரக்ஷகாய நமக.
ஓம் ஐம் மகாபிரத்யங்கிரா பக்தரட்சகாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் பிடாரி பொன்னி பக்தரக்ஷகாய நமக.
ஓம் ஐம் பிடாரி பொன்னி பக்தரட்சகாய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் மகாவாராக்கிய நமக.
ஓம் ஐம் மகாவாராகிய நமக.
ஓம் ஐம் க்ளௌம் ஸ்ரீ பாடி வாராக்கியை நமக.
ஓம் ஐம் பாடி வாராகிய நமக.
தேரிட்ட நின்மலர்
பாதார விந்தத்தை சிந்தை செய்து நீரிட்டவர்க்கு வினை வருமோ? நின் அடியவர்பால்
தம்மை வாளாயுதம் கொண்டு வெட்டி இருகூரிட்டு எரிய வருவாய். வாராகி குலதெய்வமே, வாராகி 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 என்று சீரான அன்புடன் நான் அழைத்தால் என் அன்னை வாராதிருப்பாளோ?
வராதிருப்பாளோ வந்து நான் கேட்கும் வரங்களை தராதிருப்பாளோ.
வந்து நான் கேட்கும் வரங்களை தாராதிருப்பாளோ? காண கிடைக்காத தங்கமம்மா என் அன்னை வாராகி கருணை கடலம்மா.
கடலம்மா, என் அன்னை வரம் கொடுத்தால் தப்பாதம்மா, என் அன்னை கரம் கொடுத்தால் தப்பாதம்மா, சொன்ன வாக்கு பொய்க்காதம்மா, ஈரேழு லோகம் சென்றாலும் இவள் போல் தெய்வம் உண்டோ அம்மா, காண கிடைக்காத தங்கமம்மா, எங்கள் அன்னை வாராகி கருணை வாராகி லகு வாராகி சிம்மரூட வாராகி மகிஷரூட வாராகி வியாக்ரூட வாராகி அஸ்வரூட வாராகி ஆதி வாராகி உன்மத்த வாராகி சூரிய வாராகி வஜ்ர வாராகி ஸ்ரீ சௌபாகிய யோக வாராகி ஸ்ரீ சர்வமங்கள சக்தி வாராகி ஸ்ரீ ஆனந்த வாராகி ஸ்ரீ மகாவாராகி ஸ்ரீ பாடி வாராகி தேவியை
என் அன்னை வரம் கொடுத்தால் தப்பாதம்மா, என் அன்னை கரம் கொடுத்தால் தப்பாதம்மா. சொன்ன வாக்கு பொய்க்காதம்மா. ஈரேழு லோகம் சென்றாலும் இவளை போல் தெய்வம் உண்டோ அம்மா? காண கிடைக்காத தங்கம் அம்மா எங்கள் அன்னை வாராகி கருணை கடவாராகி லகுவாராகி சிம்மரூட வாராகி மகிஷரூட வாராகி வியாக்ரூட வாராகி அஸ்வரூட வாராகி ஆதி வாராகி உன்மத்த வாராகி சோம வாராகி நமோ நமः.
ஜெய ஜெய தேவி சரணம்,
வாராகி தேவி சரணம்,
வாராகி தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி சரணம்.
அம்மாவோட தியான மந்திரம் ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி அஷ்டதாரித்ய நாசினி அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி இஷ்டகாம பிரதாயினி
ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி அஷ்டதாரித்ர நாசினி அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி இஷ்டகாம பிரதாயினி
வாராகி நமோஸ்துதே.
வாராகி நமோஸ்துதே.
அம்மாவோட விசேஷமான பன்னெண்டு நாமங்கள். ஓம் பஞ்சமி தண்டநாதா சங்கேதாம் சமயேஸ்வரி சமய சங்கேதாம் வாராகி கோத்ரிணி சிவதூதி வார்த்தாளி மகாசேனாதிபதி ஆக்ஞா சக்கரேஸ்வரி ஹரிக்னி நாராயணி நமோ நமஹ.
பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமயேஸ்வரி சமய சங்கேதா வாராகி கோத்ரிணி சிவதூதி வார்த்தாளி மகாசேனாதிபதி ஆக்ஞா சக்கரேஸ்வரி ஹரிணி நாராயணி நமோ நமः.
மகாவராகி தேவி ரக்ஷ ரக்ஷ மகாவராகி தேவி கவச கவச மகாவராகி தேவி அனுகிரகத்தாயே நமோ நமஹ.
மகாவராகி மகாவராகி கவச கவச மகாவராகி அனுகிரகத்தாயே நமோ நமः.
அம்மாக்கு கட்டின்னு சொல்றது கடைசியில ஜெய சொல்லணும். ஓம் சக்தி பராசக்தி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சமயேஸ்வரி பூமி தானேஸ்வரி சகல ஆபத் நாசினி சர்வ மந்திர யந்திர தந்திர ஔஷத நாயகி மகா காளி சண்டி ஜடாதரி ஸ்ரீ பாடி வராகி தேவிக்கு, ஸ்ரீ பிடாரி பொன்னி தேவிக்கு, ஸ்ரீ அண்ணன் மாருக்கு, ஸ்ரீ பாலாம்பிகைக்கு, ஸ்ரீ சர்ப்பதேவிக்கு, ஸ்ரீ வீரபத்ர சுவாமிக்கு, ஸ்ரீ கணபதி ராஜாவுக்கு, ஸ்ரீ சப்த மாதாவுக்கு, ஸ்ரீ பாடி வராகி தேவிக்கு.
அப்படியே உட்காருங்கம்மா, உட்காருங்க. தீபார்த்தனை இருக்கு, அப்படியே உட்காருங்க.
ஓம் சக்தி வராகி, மகாசக்தி வராகி, ஓம் சக்தி வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி, ஜெயம் தரும் வராகி, வா வா வராகி, வா வா வராகி.
ஓம் சக்திரா
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி. எல்லாரும் கேட்டுங்க. அம்பாளோட அடுத்த பூஜை வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வளர்பிறை பஞ்சமி பூஜை இருக்கு. எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. அதுக்கு முன்னாடி வரக்கூடியது வருகின்ற பத்தாம் தேதி அட்சய திருதி வருது. அட்சய திருதி அன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணணும்? நகை கடைக்கு போகணுமா? அட்சய திருதி அன்னைக்கு தான தர்மங்கள் பண்ணணும். தான தர்மங்கள் திரும்பியதொரு படையலில் தவறு இருந்தால் மகாவராகியே மன்னித்தருள்வாய். பஞ்சமியே மன்னிப்பாய், தண்டினியே மன்னிப்பாய், மகேஸ்வரி மன்னிப்பாய், காத்தாடி மன்னிப்பாய், ஆதிவராகி தேவி மன்னிப்பாய், மன்னிப்பாய்.
இப்படி போனா தரமாட்டாங்க. இப்படி அவங்க வந்த பிறகு இப்படி கூட விட மாட்டாங்க. இப்படி கிடையாது, லைன் தான்.
ஓம் சக்தி வராகி.